குடிமா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தாங்க உங்கள் கிராமத்து பொண்ணு பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வந்து லைவுக்கு வந்தாச்சு. வாங்க, சூப்பராக வேறு லெவலில் வந்து இன்றைக்கி லை லைவை வந்து எப்பவும் போல போர் அடிக்கிற மாதிரியே கொண்டு போகலாம். எப்பவும் போல் ஒருத்தர் ரெண்டு பேர் மட்டும் வாங்க. நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணிடாதீங்க. ஏன்னா நாங்கள்லாம் உழைச்சி மு முன்னேறிடுவோம். நாங்கள் வந்து இப்படியே தான் இருக்கணும். அதனால வந்து யாரும் சப்போர்ட் பண்ணிடாதீங்க, லைவுக்கு வந்துடாதீங்க. நல்லா திபு திபு திபுன்னு லட்சக்கணக்கில் வியூவர்ஸ் போயிட்டு இருக்கோம்ல, அந்த சேனலுக்கே போங்க. ஓகேங்களா? லைக் பண்ணிடாதீங்க, ஷேர் பண்ணிடாதீங்க, கமெண்ட் பண்ணிடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், லைவுக்குள்ளே போகலாம். என்னோட லைவுக்கு வாங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து இன்னைக்கு முட்டை குழம்புங்க. முட்டை குழம்பு. ஹாய் வணக்கம், வாங்க. யார் வந்திருக்கீங்க? சரஸ்வதி சிஸ்டர் நீங்களா? சுந்தரி ராஜ்குமார் சிஸ்டர் நீங்களா? ஆ ஹாய் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? உடம்பு பரவாயில்லையா? நல்லா ஆயிருச்சா? குட்டிமா என்ன பண்றாங்க? என்னம்மா தண்ணிக்கு போ, தெரியாது. அப்படியே அந்த சைடே போ, அப்படி போ. டக் வந்துரு இந்த பக்கம். தண்ணி கேன் இழுத்துட்டு வந்துரு இந்த பக்கம். தண்ணி கேன் இந்த பக்கம் இழுத்து வச்சா தேவையானப்ப சரிச்சு குடிச்சுக்கலாம்ல. எடு. வாங்க வாங்கங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க லைவுக்கு வாங்க, பேசலாம் வாங்க. பேசலாம் பேசலாம், பேசிக்கிட்டே இருக்கலாம் வாங்க. சிஸ்டர் நீங்க வந்தீங்க, நீங்களுமே கமெண்ட் பண்ணல, என்னாச்சு? அப்படியே ஸ்டாப் ஆயிடுச்சு. எனக்கு ஒரு டம்ளர் தண்ணி கொடுமா. கீழே சிந்திரு போகுது படுக்கிற இடத்துல. என்ன பண்ணுறீங்க? எனக்கு சளி பிடிச்சிருக்கிற மாதிரி இருக்கு ரேவதி. கொஞ்சம் உடம்பு சரியில்லை ரேவதி. அப்படிங்களா? இன்னும் நல்லா ஆகலைங்களா சிஸ்டர்? இன்னும் சரியாகலைங்களா? சரி சரிங்க சிஸ்டர். உடம்ப பார்த்துக்கோங்க, பத்திரமா பார்த்துக்கோங்க உடம்ப. ஏதாவது நாட்டு வைத்தியத்தில் ட்ரை பண்ணி பாருங்க சளிக்கு. நாட்டுக்கோழி முட்டை கிடச்சுன்னா வறுத்து சாப்பிடுங்க.
குட்டிமா வீட்டில் அப்பா அம்மா இரண்டு பேருக்கும் உடம்பு சரியில்லை ரேவதி. குட்டிமா வீட்லேயும் உடம்பு சரியில்லைங்களா? அச்சச்சோ. குட்டிமா என்ன பண்றாங்க? உங்க வீட்டில் இருக்காங்களா? ம். எல்லாம் ஹாஸ்பிட்டல் போனீங்களா? ஏதாவது நல்லா மருந்து ரசம் வச்சு குடிங்க சிஸ்டர். நாட்டுக்கோழி முட்டை, வாத்து முட்டையெல்லாம் கிடச்சதுன்னா நல்லா வறுத்து சாப்பிடுங்க. இப்போ தான் லைட்டாக தொண்டை வலி மாத்திரை போட்டேன் ரேவதி. குட்டிமா அவங்க வீட்டுக்கு போயிட்டா. அப்படிங்களா? சரி சரிங்க. சிறுநாக்கு எதுவும் வளர்ந்துருக்கா என்னன்னு பார்த்தீங்களா? சிறுநாக்கு வளர்ந்துருந்துன்னா சுட்டு விடுங்க. உப்பு மிளகாத்தூள் போட்டு சுடுவாங்களா, அந்த மாதிரி சுட்டு பாருங்க. சிறுநாக்கு வளர்ந்துருந்தா, இல்லைன்னா வேணாம். சுடு தண்ணி உப்பும் போட்டு வாய் கொப்பளிங்க சிஸ்டர். தொண்டை வலிக்கு நல்லா இருக்கும். சுடு தண்ணி மிதமான சூட்டில் வந்து சுடுதண்ணி வச்சு குடிங்க. ஹாய் சிஸ்டர், கிளாரமேரி சிஸ்டர், வாங்க வாங்க. உங்களை பார்க்கவே முடியல, நீங்கள் வர்றதே இல்லை என்னோட லைவுக்கு. சண்டே ஸ்பெஷல் என்ன சகோதரி? சண்டே ஸ்பெஷல் ஒன்றும் இல்லைங்க சகோதரி. இன்னைக்கு வந்து எங்கள் வீட்டில் முட்டை குழம்பு, அவ்வளோதான் ஸ்பெஷலு. நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? உங்களை பார்த்ததே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நீங்கள் வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. எங்கள் வீட்டில் முட்டை குழம்பு, உங்கள் வீட்டில் முட்டை குழம்பா ரேவதி? ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நன்றி. ஆமாங்க, எங்கள் வீட்லேயும் முட்டை குழம்பு தான். சுதாகர் அனிதா ஹாய் தங்கம், வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சிஸ்டர் உங்களை பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு, என்னாச்சு? நீங்கள் வந்து லைவுக்கும் வரல, வீடியோக்கும் சரிவர கமெண்ட் பண்ணல, பிஸியாக இருக்கீங்களா? இப்படியெல்லாம் இருக்க மாட்டீங்களே. வாங்க. நான் வாழும் வாழ்வே உனக்காகத்தானே, நாள்தோறும் நெஞ்சில் நான் ஏங்குதேன், என்னாலும் சொல்லி. எங்க வீட்ல எல்லாரும் நல்லா இருக்கும் ரேவதி. சந்தோஷம் சிஸ்டர், சந்தோஷம், மிக்க மகிழ்ச்சி. ஆனா நீங்க எனக்கு கமெண்ட் பண்ணாம இருந்ததுனால ஏதாவது முக்கியமான வேலையா இருப்பீங்க அப்படின்னு தான் நினைச்சேன். ஏன்னா இவ்வளோ நாள் அப்படி இருந்ததே இல்லையா? நீங்க எப்படியாவது ஏதாவது ஒரு வகையிலையாவது கமெண்ட் பண்ணி விட்டுருவீங்க. டான்னு வந்துரும், எந்த ஒரு இதுக்குமே மிஸ் ஆகாம. எங்க வீட்டுல இன்னைக்கு மீன் வறுவல் சகோதரி. இன்னைக்கு ஒரு நாள் ரெஸ்ட், நாளைக்கு வேலைக்கு போகணும். அப்படிங்களா? சரிங்க சரிங்க. மீன் குழம்பு மீன் வறுவல் சூப்பரா இருக்கும். நல்லா சாப்பிட்டு ரெஸ்ட் எடுங்க. எங்க வீட்டுல இன்னைக்கு முட்டை குழம்புங்க, உடச்சு ஊத்துன முட்டை குழம்பு. நான் வைக்கல, என் பொண்ணு தான் வச்சாங்க. நான் சாப்பிட்டு இருக்கேன். இப்ப வந்து இன்னும் சாப்பிடலைங்க, இனிமேல் தான் சாப்பிடணும்.
சவுண்டு கேக்குதுமா? ஏமா சவுண்டு சவுண்டு கேக்குதுன்னு சொல்றேன்.
வாய் வாங்கிட்டு வரவே இல்ல.
என்ன சகோதரி, உங்களுக்கு சீக்கிரமாக தூக்கம் வருகிறது? அது லைவ் வந்தாவே கொட்டாய் தானா வருதுங்க. என் மூஞ்சியே நானே பார்த்துட்டு உட்கார்ந்துருக்கேன்ல, அதனால கொட்டாயா தான் வருது. இன்னைக்கு கொஞ்சம் வெளியில போயிட்டு வந்தேங்க சிஸ்டர். அது வேற டயர்டா இருக்கு. அதனால இன்னைக்கு எங்க பொண்ணோட காலேஜ்ல வந்து கொஞ்சம் ஃபங்க்ஷன் வச்சிருந்தாங்க. அது தனியா ஒரு வீடியோ போடுறேன். ரொம்ப சந்தோஷமான விஷயம். இப்ப கொஞ்சம் தண்ணி குடுறா தாயி.
எவ்ளோ தண்ணி
Sakthi Balan, hi aunty, hi. வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். என்னோட லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. தண்ணி குடிச்சா தண்ணி தாகமே அடங்க மாட்டேங்குது. கவ கவ கவன்னு கமெண்ட் பண்ணீங்கன்னா தான் நான் இப்பதான் நாலு பேர் காட்டுச்சு. அது ஒரு பத்து பேராவது அப்படியே ரெகுலரா இருக்கீங்களா? இப்பதானே சுடு தண்ணி உப்பு போட்டு வாய் வாய் நன்கு கொப்பளித்தேன் ரவி. இப்போ பரவாயில்லை. பக்கத்து வீட்டில் காது குத்து விழா, அதான் உங்க லைவுக்கு வர முடியவில்லை ரேவதி சார். சாரிலாம் சொல்லாதீங்க சிஸ்டர், நீங்க வேற விசேஷத்துக்கு போய் தானே ஆகணும். ஓகே சகோதரி, குட் நைட். குட் நைட்டுங்க, போயிட்டு வாங்க, பாய். அப்பப்ப வாங்க சிஸ்டர், ஒரேடியான மறந்துடாதீங்க. நீங்களாம் ஆரம்பத்துல இருந்து எனக்கு கூட வந்தவங்க. போயிட்டு வாங்க. சுடுதண்ணி குடிக்கும் போதெல்லாம் சுடுதண்ணி வெது வெதுப்பான தண்ணியில குடிங்க. நம்ம தண்ணி முழுங்கும் போது வந்து எதமா இருக்கும். அப்படியே திரும்பியும் பச்சை தண்ணி குடிக்காதீங்க.
இருமல் ஓவரா இருந்துச்சுன்னா பொட்டுக்கல்லையும் மிளகும் சாப்பிடுங்க மென்னு. ஃபோன் இப்பதான் எடுத்து பார்த்தேன். உங்க லைவ் ரொம்ப ஹாப்பி. நன்றி நன்றிங்க சிஸ்டர், நன்றி. எனக்கு சும்மா கா கிளாஸ் குடுமா, கொஞ்சமா மட்டும் குடு, ரெண்டு மடக்கு மட்டும் குடு, எனக்கு போதும். எப்போ சலூன் போவீங்க? ஹேர் கட் வீடியோ போடுவீங்க, யூடியூப் வியூவர்ஸ் வரும். ஹேர் கட் வீடியோக்கு ஹேர் கட் போகாம விட மாட்டேங்க. இன்னைக்கு வந்து போறேங்க போறேங்க. என்னங்க ஏங்க டீ குடிக்கலாம் வந்துறீங்க. ஆறிரும் அங்கன வச்சா. போறேங்க போறேன், மிக விரைவில் போறேன். எனக்கு இருக்கிறதே நாலு முடிதான். இதையும் போய் இங்க பாருங்க, அதையும் கட் பண்ணி எரிஞ்சிட்டா நான் ஊர் உலகத்துல எப்படி வாழ்றது? ஆஹா பாக்கலைங்க, ஹேர்கட் வீடியோ பார்க்கல. ஏன் நீங்க லைவுக்கே வரல ரெண்டு மூணு நாளா? யூடியூப்ல பாக்குறேன் பாக்குறேங்க. ஐயோ, இதுல சார்ஜ் வேற டைன்னு கத்திருச்சேம்மா.
ஹாய் சிஸ்டர், உங்க லைவ் பார்த்தேன், லைக் பண்ணிட்டேன். வீட்டுக்கு கெஸ்ட் வந்திருக்காங்க, அதனால சேட் பண்ண முடியாது. Sorry sister, good night. Good night. நீங்க இந்த மாதிரி என்ட்ரி போட்டீங்கன்னாவே போதுமானது எனக்கு. ஃபர்ஸ்ட் கெஸ்ட் அப்புறம் தான் நானு. போதுங்க சிஸ்டர். அந்த இதுலயும் எனக்கு வந்து ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போயிட்டீங்கல்ல, ரொம்ப நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாரும் வாங்க, டீ சாப்பிடலாம். ஆவி பறக்க டீ. எப்போ சாயந்தரம் டீ சாப்பிட்ருவோம். இன்னைக்கு வந்து சாப்பிடலைங்க, கொஞ்சம் வெளியில போயிட்டு இப்பதான் வீட்டுக்கு வந்தேன். அதனால நீங்க தான் மண்டே சலூன் போறேன்னு சொன்னீங்க, it's live வரல. ஓ, இன்னைக்கு நான் போனேங்க, வெளியில தான் போனேன். ஆனா சலூன் போகல. போறேன், போற அளவுக்கு நேரம் கிடைக்கல. கொஞ்சம் காலேஜ் விஷயமா வெளியில போயிருந்தோம், அதனால போக முடியல. டேங்கப்பா, அஞ்சு பேர் இருக்கீங்க லைவ்ல. அதிசயம், உலகமாக அதிசயம். ஆஹா, அதுக்குள்ளேயே ஒரு ஆள் போயிட்டீங்களே. டெய்லி வருவே கேட்பேன். கேளுங்க கேளுங்க. கேட்கறனால காசா பணமா? நோ ப்ராப்ளம், கேட்டுக்கிட்டே இருங்க. கண்டிப்பா ஒரு நாள் போடுறேன். ம். மா, டீல பூச்சி இது விழுந்துற போகுது, வெளிச்சத்துக்கு எடுத்து குடி. அப்பாவே எடுத்து சாப்பிட சொல்லு. என்னம்மா? ஆ, மியூட்ல போட்டலாம். இரு ஒரு நிமிஷம், ஒரு கமெண்ட்டை படிச்சுக்கிறேன். உங்களை யாராலும் மறக்க முடியாது, எல்லோரும் மனதிலும் இடம் பிடித்து விட்டீர்கள் ரேவதி. நானே எப்ப லைவ் வர நானே எப்ப லைவ் வருவீங்கன்னு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன் ரேவதி. என்னங்க சிஸ்டர் இப்படி சொல்லிட்டீங்க? என்னோட இது பாருங்க, நீங்க தாங்க சிஸ்டர் எனக்கு சந்தோஷமான கமெண்ட் பண்றீங்க. வியூவர்ஸ் பாருங்க எப்படி இருக்குன்னு. உங்களை மாதிரியே எல்லாரும் நினைச்சாங்கன்னா எவ்வளோ நல்லா இருக்கும். ஏங்க சிஸ்டர்? ஒரு நிமிஷம் இருங்க, வாய்ஸ் கட் பண்ணிக்கிறேன்னு என் பொண்ணு சொல்றா.
இப்போ டீ டீ குடுத்தாலும் எப்படி சாப்பிட்றது ரேவதி? சாப்பாடு வந்து கொஞ்சம் நேரம் ஆகட்டுங்க. என்னமோ இன்னைக்கு பசி இல்லை. இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். அதனால எனக்கு பசிக்கல. அது தனியாக ஒரு வீடியோவை போடுறேங்க. வெளியில் போயிட்டு வரவும் ரொம்ப கரூர் போயிட்டு வந்தேங்க. கரூர் போயிட்டு வரவும் கொஞ்சம் அசதியாக இருந்துச்சு. இப்போ தான் சாயந்தரம் ஒரு நாலு மணிக்கு போனோம். போயிட்டு இப்போ தான் வீட்டுக்கு வந்தோம். வந்ததுமே டீ, அந்த டயர்டுக்கு வந்து டீ குடிக்கலான்னு சொல்லி டீ சாப்பிட்ருக்கேன். அப்புறமா தான் சாப்பிட்ணுங்க. அம்மா, டீ தூள் நல்லா இருக்குல்ல? ம் ஆனால் நிறைய போட வேண்டியதாக இருக்குது. நான் டீ குடிக்கிறத பார்த்துக்கிட்டே இருக்கீங்களா கமெண்ட் பண்ணாம? இப்படியே செல்லு மூலியமா கொடுக்கறதா இருந்தாலும் நான் டீ குடித்தாலும் சாப்பாடு சாப்பிட்டாலும் ஊட்டி விட்டுருவேன். செல்லா போயிடுச்சே, எப்படி நான் தர்றது? உங்களை எல்லாம் பார்க்க வச்சுட்டு நான் தான் டீ குடிச்சிட்டு இருக்கேன். என்னங்க? ஏங்க ஏங்க ஏங்கோ ஏங்க தூங்கிடுச்சா அப்பா? எழுப்புறி, டீ ஆறுது, குடிச்சிட்டாவது தூங்கட்டும்.
யாரையுமே காணுமே. ரெண்டு பேர் இருக்கீங்க, ஆனா என்னவே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. எனக்கு வெக்க வெக்கமா வருது. தயவு செஞ்சு ஏதாவது எழுதி போடுங்க, கமெண்ட் எழுதுங்க. எழுதுனீங்கன்னா தான் நான் ஆகும். எழுதாம என்னையவே குறு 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 குருன்னு பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்க. அப்புறம் பயமுறுத்தி விட்டுருவேன், பார்த்துக்கோங்க. டீ இருக்காமா? இதுல பூச்சி விழுந்துற போகுது, மூடி வைங்க. லைட் எரியுதுக்கு அதுக்கும் பூச்சி விழுந்துரும். டீ ரொம்ப சூப்பரா இருக்குங்க, உதடெல்லாம் ஒட்டிக்கிச்சு. ஐயோ, யாருமே சேட் பண்ண மாட்டேங்கிறீங்களே, என்னாச்சு? யாருமே வியூவர்ஸ் இல்லைங்களே. நான் வந்து சே இது லைவ்ல இருந்து வெளியில வந்துடுறேங்க. யாருமே இல்லை. சும்மா உட்காந்து என் முகத்தையே நான் பார்த்துட்டு இருந்தேன் என்னதான் பண்ணட்டும்? கமெண்ட் பண்ணீதானா நான் ஆகும். கமெண்டும் பண்ண மாட்டேங்கிறீங்க, ஒன்றும் பண்ண மாட்டேங்கிறீங்க. மூணு பேர் வியூவர்ஸ் இருக்கீங்க, அப்படியே என்னையவே பார்த்துட்டு இருக்கீங்களா? நான் அவ்வளோ அழகாவா இருக்கேன்? சூள கருப்பியாட்டு இருக்கேன். என்னையவே பார்த்து என்ன பண்ண போறீங்க? ஏங்க டீ எடுத்து குடிங்க, ஆறி போயிடும். நிறைய பேர் ஊசி போட வர்றாங்க, அதுல இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு ரேவதி. குழந்தைகளுக்கு சளி எல்லாம் நெனப்பு வைக்கிறாங்க, எல்லோரும் நெப்பு வைக்கிறாங்க. நான் மிஷின் துடைத்து வைப்பேன். அதான் எனக்கு லைட்டா தொண்டை கரகரன். ஓ அப்படிங்களா, சரி சரிங்க சிஸ்டர், பார்த்து கவனமா இருங்க சிஸ்டர். மாஸ்க் போட்டுக்கோங்க.
மாஸ்க் போட்டு கவனமாக இருங்க சிஸ்டர். நம்ம ஹெல்த்தை நம்ம தான் பார்த்துக்கணும். கவனக்குறைவாக இருக்காதீங்க. அம்மா சார்ஜ் கட்டாக போகுதுமா தங்கம், சார்ஜ் கட்டாக போகுது.
எப்படி பண்றாங்க?
சார்ஜ் இல்லைன்னா கட்டாகத்தான் செய்யும். எப்படி கட்டாகும்னு கேள்வி கேட்டால் நான் என்ன பண்ணட்டும்?
திறந்து விடுங்க, எப்பவும்
ரெண்டு பேர் தான் இருக்காங்கடி லைவ்ல. என்ன அநியாயமா இருக்குது. எத்தனை மணி நேரம் உட்கார்ந்து இருந்தாலும் ரெண்டே ரெண்டு வியூவர்ஸ் தான் காட்டுது. மெசேஜ் பண்றீங்க, மெசேஜ் ஃபார் ஹோல்ட் காட்டவில்லை, யாரும் படிக்கலைன்னு சொல்லிவிடாதீங்க.
வா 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 வா.
தட்டி எழுப்புமா? ஏன் குடிங்க, ஆறுது இல்ல. வேணாமா, கொண்டாங்க நான் குடிச்சிடுறேன். குடிக்கிட்டா?
போனா டீ வேணாமா? ஆறு.
இப்ப குடிங்க, ஆறுது இல்ல. ஃபேன் காத்து தலைமாட்டில் வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கீங்க. அது குர்ரி ஒரே மடக்குல நான் குடிச்சிடுறேன். வேணாட்டி குடுங்க, நான் குடிச்சிடுறேன். குடிக்க முடியாம கிடக்குது ஒரு மடக்கு டீய. எந்நேரம் குடிச்சு என்னங்க? ஆ, உங்க அம்மா ஃபோன் பண்ணா எழுப்ப வேண்டான்னு சொல்றீங்களா?
எடுக்க சொல்லுது.
யாருமே சாப்பிடலைங்க இன்னும். இன்னும் யாரும் சாப்பிடல. சரிங்க சிஸ்டர், சார்ஜ் கம்மியா இருக்கு.
மா, ஃபோனை போட்டு குடுமா அம்மாக்கு.
நான் லைவ்ல இருந்து வெளியில போயிரட்டுங்களா? கொஞ்ச நேரம் சார்ஜ் போட்டு விடுறேன்.
ஆ,
ஆமா, மேல் சொல்லிடுது அம்மாட்ட.
இந்தா
என்னது?
ஃபோனை போட்டு குடுமா. முக்கியமான விஷயம்.
ஃபோனு பண்ணுவாங்க, சும்மா இருங்க, நீங்க வேற கம்முன்னு.
பண்ணுவாங்கல்ல, நீ போடு கொஞ்சம்.
சார்ஜ் வந்து கம்மியா இருக்குங்க சிஸ்டர். கொஞ்ச நேரம் சார்ஜ் போட்டுவிட்டு அப்புறமா நான் லைவ் போடுறேன். ஓகேங்க சிஸ்டர், பாய்.